யாராவது வனாந்திரத்துல இருந்து ஆண்டவரே எனக்கு உங்களை பார்க்கணும் சொல்லுவோமா? எவ்வளவு சீக்கிரம் இந்த வனாந்திரம் வயல்வெளியா மாறுறதுக்கு நம்ம பிரேயரம் சொல்லணுமோ சொல்லுவோம். தாவீதுடைய ஜெபத்தை பாருங்க. யூதாவின் வனாந்திரத்திலிருந்து அவன் கேட்கறது வயல் நிலமா மாத்துங்கல்ல, எனக்கு உங்களை பார்க்கணும், எனக்கு பிரச்சனை வேணும், நான் உங்களை பார்க்கணும். இப்படி தேடி வந்தவன் என்ன சொல்றா தெரியுமா? நான் வல்லமையும் கண்டேன், நான் மகிமையும் கண்டேன். வனாந்திரத்தில வல்லமை வெளிப்படும், வனாந்திரத்தில மகிமை வெளிப்படும். அப்படியானால் நான் ஒரு வார்த்தை தைரியமாய் சொல்லுகிறேன், தேட வேண்டியவரை சரியாய் தேடினால் தேடி வர வேண்டியதெல்லாம் சரியாய் வந்து கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. இந்த மூன்று பேர்ல இஸ்ரவேலின் ராஜா ஒரு வழியில தேடி தேடி பார்த்து ரிசல்ட் என்ன தெரியுமா? ஐயோ. ஆனால் யோசபாத் ஒரு வழியை செலக்ட் பண்ண ரிசல்ட் என்ன தெரியுமா? தண்ணீர் தேடி வருது. சபையை தேடி வந்தது சரினா உன்னை தேடி வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு இருக்குது. நம்புறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, தேடி வரும்.